அந்த மாவு மேலே தானியங்கள் மேலே பூ மேலே மிதிச்சிடலுங்க. ரெண்டு கல் ஜோடு விட்டு வைங்க. ஐயா, அடுக்கரளி தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கீங்க.
இந்த ஏரியாவிலேயே இதுதானுங்க 10 கிலோ.
இந்த இது கொண்டு வரக்கூடாது. இது அடுக்கு அரளி, இது கொண்டு வரக்கூடாது. அடுக்கடுக்காக இருக்கா?
ஆமாங்க.
சரியா? இது கொண்டு வரக்கூடாது. இப்போ ஒரு நிமிஷம் கால் எடுங்க. இது ஒத்தையாக இருக்குது பாரு, இதுதான் கொண்டு வரணும்.
ஆமாங்க ஆமாங்க. இந்த 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நாங்களும் பாட்டுங்க எங்கே பார்த்தாலும் இதே தவிர வேறு எதுவும்.
அப்போ இதை மட்டும் கொண்டு வாங்க, இது கொண்டு வராதிங்க.
சரிங்க.
இது அடுக்கு அரளி பாரு.
அப்போ சிவப்பு
அப்புறம் இது எப்படி கிடச்சது உங்களுக்கு? இது ஒத்தையாக இருக்குது, இதை மட்டும் தான் கொண்டு வரணும், இது கொண்டு வரக்கூடாது.
அது அங்கே தான் இருந்ததுங்க. சரிங்க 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 சாமி.
சரியா?
சரிங்க.
அந்த அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இந்த அடுக்கை வந்து இங்கே கொண்டு வரக்கூடாது, ஒத்தை தான் கொண்டு வரணும். இது கொண்டு வந்தால் கரெக்டு.
சரிங்க
இது ஒத்தையாக இருக்குதா?
சரிங்க சரி
இது கொண்டு வரணும். இந்த அடுக்கு அடுக்காக இருக்கிறத கொண்டு வரக்கூடாது.
சரிங்க சரி.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் சண்முகம்ங்க.
என் பேர் சண்முக. ஊருங்க?
கள்ளிவரசுங்க.
என்ன மாவட்டம்?
என்னங்க?
என்ன மாவட்டம்?
திருப்பூர் மாவட்டம்ங்க.
என்ன தொந்தரவு?
2 தோள்பட்டி இருந்து கை வரைக்கும் வலிங்க, மடக்க முடியலைங்க.
இப்போ நேற்று இருந்ததுக்கு எப்படி இருக்குது?
நேற்றுக்கு இருந்து நைட்டெல்லாம் வலி தாங்கவே முடியல.
தண்ணியாக தெளிச்சு உள்ள, தண்ணியாக தெளிச்சு உள்ள.
என்னங்க? தண்ணி தெளிச்சு விட்டோமுங்க.
ரெண்டு நபர்கள் வந்திருக்க, ஒரு நபருக்கு மட்டும் தெளிச்சிருக்கீங்க.
ஒரு நபரும் கூட வீட்டுக்குள்ளே நேற்று வரவே இல்லைங்க.
வீட்டுக்குள்ளேயெல்லாம் வர வேண்டிய இல்லைங்க, வீட்டு வாசப்படிக்கிட்டு வந்தால் போதும்.
வாசப்படி கிட்ட தொளிச்சுட்டோமுங்க.
உள்ளே எல்லாம் தெளிக்கணும்.
சரிங்க.
நீங்கள் நின்ன இடத்துல மட்டும் தெளிச்சு விட்ருக்கீங்க.
2 தோள்பட்டையில் இருந்துங்க.
அவர் நின்று போனார்ல, அந்த இடத்த மட்டும் தெளிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அப்படி தெளிக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் எல்லா இடத்தையும் தெளிச்சு விடணும்.
சரிங்க.
அப்போ தான் உங்கள் கணக்கு எடுப்பான், உங்களுக்கு விடுதலை பண்ணுவோம்.
2 தோள்பட்டைங்க ஒரு மாதிரியா இருக்குங்க.
இப்போ நேற்று இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லையா? சரி, மற்ற வேலை பாருங்க.
தோள்பட்டை வலி தாங்கவே முடியலைங்க.
சரி, நாளைக்கு வரும்போது உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்கய்யா. மருந்துக்கு பணம் கொண்டு வாங்க. 540 ரூபா நாளைக்கு கொண்டு வாங்கய்யா.
சரி.
இப்போ கால் காமிங்க, கால் வீக்கம் எப்படி இருக்குது? சுருக்களை விழுந்துருச்சா?
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சரி, ஏன் சாப்பிடவே மாட்டேறீங்க?
சாப்பிடணுங்க.
அதெல்லாம் பத்தாதுங்க. யூரினும் சரியாக போக மாட்டேங்குது.
ஆமாங்க.
அதெல்லாம் நீங்கள் வாயில் சொல்லணும். யூரின் போக மாட்டேங்குதுங்க ஏன்னு சொல்லணும். மைக்கில் சொல்லுங்கள்.
சரிங்க. இந்த தோள்பட்டை வலின்னா வலி தாங்கவே முடியலைங்க.
சரி, சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
ஏன்னா சிங்கத்துக்கு எப்போ.
சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ?